அதிமுக கட்சியில் பொதுச் செயலாளருக்கு கட்டுப்படாமல் அவருடைய பேச்சை மீறி அதிமுகவுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்படாமல் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதால் அதிமுகவுடைய அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் உறுப்பினர் பதவியிலிருந்தும் திரு எடப்பாடி அவர்களால் நீக்கப்பட்டவர் செங்கோட்டையன். அதேபோல் திரு விஜய் அவர்கள் வயதில் குறைவாக இருந்தாலும் சரி, அரசியல் அறிவில் குறைவாக இருந்தாலும் சரி, அவருக்கு கட்டுப்பட்டு அடுத்த தலைவர்களை தூக்கி போட்டி புகழாமல் அவருடைய போட்டோவை அவர் சட்டசபையில் வைத்திருப்பதுதான் சிறந்தது. அதை அவர் பின்பற்றினால் அவருக்கு ஏற்புடையதாக இருக்கும். விஜய்க்கு அடுத்தபடியாக உள்ள இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை அவர் ஓரங்கட்டி முதன்மையாக விஜய்க்கு அடுத்தபடி இரண்டாம் கட்டமாக செயல்பட துவங்கும் போது இப்பொழுது ஒற்றுமையாக உள்ள தவெக என்ற ஒரு பெரிய கட்சி சிறிது ஒற்றுமை பலவீனப்பட வாய்ப்பிருக்கிறது. இதையும் விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மொத்தத்தில் செங்கோட்டையன் தவெகவால் இணைந்ததால் திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு இது நல்லது. ஆனால்